எடிட்ரு, இந்த வீடியோவை halal முறைப்படி எடிட் பண்ணி விட்டுரு.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
உண்மைதான்டா, இல்லைன்னா நம்மளை வந்து வெளிநாட்டுல இருந்து போனா போட்டு மிரட்டுவாங்க.
பயப்படுறியா குமார்?
ஆமாங்க, தென்காசி மாவட்டம் சுரண்டை அப்படின்னு ஒரு பகுதி. அங்கே சரவணா அசைவ ஹோட்டல்னு ஒருத்தர் ஹோட்டல் வச்சிருக்காப்ல. அந்த ஹோட்டல் ஓனர் என்ன பண்ணியிருக்காப்ல, இந்த கடையில் வந்து halal உணவு கிடைக்காது அப்படின்னு சொல்லி போர்டை வச்சிட்டாப்ல. உடனே அந்த லோக்கல்ல இருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போன அமைதி மார்க்க சகோதரர்கள் பூரா அவருக்கு போனை போட்டு அசிங்க அசிங்கமாக வச்சிருக்காங்க. போர்டை எடுத்துரு அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அது கூட பரவாயில்லைங்க, அந்த லோக்கல்ல இருக்க அதிகாரிகள் சிலரும் போய் கட்டாயப்படுத்திருக்காங்க போர்டை எடுத்துருன்னு. உண்மையிலே நம்ம தமிழகத்துல தான் வாழ்றோமா இல்லை தாலிபான்ல எது வாழ்றோமான்னு தெரியல. ஒருத்தன் halal முறைப்படி இந்த உணவு தயாரிக்கப்படுது அப்படின்னு போர்டு வைக்க உரிமை இருக்கு அப்படின்னா, அந்த முறைப்படி தயாரிக்கப்படலைன்னு போர்டு வைக்க உரிமை இருக்குல்ல. இந்த கடையில் பீடி சிகரெட்டு கிடைக்காது அப்படின்னு போர்டை வச்சுட்டா பீடி சிகரெட்டு குடிக்கிறவே அந்த கடைக்கு வரமாட்டேன். அதுதானே நியதி. அந்த கடைக்கார அண்ணனுக்கு மட்டும் ஒரே ஒரு அட்வைஸு, தயவு செய்து அவன் அந்த halal முறைப்படி இங்கே உணவு கிடைக்காது அப்படின்னு சொல்றதை எடுக்க சொன்னானா தயவு செய்து எடுத்துருங்க. இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, சரவணா ஹோட்டலை சலீம் ஹோட்டலாக மாற்றிடுவாங்க. ஏன்னா நம்ம பூரா அடிமைக தமிழ்நாட்டில்.